எனக்கு ஸ்கார்பியோ வேணும்னா ஸ்கார்பியோ தான் வேணும், எனக்கு பொலேரோ வேணும்னா பொலேரோ தான் வேணும். இப்படி தங்களுக்கென தனிப்பட்ட விருப்பங்களை கொண்ட வாடிக்கையாளர்களை மஹிந்திராவின் எஸ்யூவி மாடல்கள்ல பார்க்க முடிகிறது. இப்படிப்பட்ட வாடிக்கையாளர்கள், அதாவது தங்களுக்கென தனிப்பட்ட விருப்பங்களை கொண்ட வாடிக்கையாளர்களுக்கு கார்ல என்ன ஃபீச்சர்ஸ் இருக்கு, எவ்வளவு அப்டேட் ஆயிருக்குகிறதெல்லாம் பெரிய விஷயமா இருக்கிறதில்லை. ஆனா 2025ல மஹிந்திரா பொலேரோ மாடல்ல சில புதிய அப்டேட்களை செஞ்சிருக்கு. வீடியோவை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரிக்வெஸ்ட். இது வரைக்கும் நீங்க டைம் டிரைவ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா தயவு செய்து டைம் டிரைவ் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. அதோட பெல் ஐகானையும் கிளிக் செஞ்சுக்கோங்க. அப்போதான் நாங்க போடுற புதிய வீடியோக்களுக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தா அதை நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கேட்கலாம். இப்போ இந்த ரெண்டு கார்களை பத்தியும் பேசுவோம். முதல்ல நம்ம ஊர்ல ஜி வேகன்னு சொல்லப்படும் பொலேரோ பத்தி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன். இதுல B8ங்கிற புதிய வேரியன்ட் சேர்க்கப்பட்டிருக்கு. முன்பு இந்த கார் V6 வரைக்கும் மட்டும்தான் வந்தது. இப்போது B8உம் சேர்க்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம நீங்க பார்க்கும் இந்த கலர்களும் புதுசா சேர்க்கப்பட்டிருக்கு. இதுதான் ஸ்டெல்த் பிளாக். இதை நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். முன்னாடி உள்ள கிரில் இப்போ சுத்தமா மாறி இருக்கிறத நீங்க பார்க்கலாம். குரோம்லா சில பார்ட்ஸ் ஆட் ஆயிருக்கு. அதோட ஃப்ரண்ட்ல ஹாலோஜன் ஃபாக் லேம்ப்ஸ் ஆட் பண்ணிருக்காங்க. ஹெட்லாம்ப்களை பார்த்தோம்னா முன்னாடி இருந்த அதே ஹாலோஜன் ஹெட்லாம்ப்ஸ் தான் இதுலயும் கிடைக்கும். காரின் டைமென்ஷனை பார்த்தா அகலம், நீளம் அல்லது உயரம் எல்லாமே பார்க்கறதுக்கு ஒரே மாதிரியாகவே இருக்கும். சைட்ல பார்த்தீங்கன்னா இதில் 62 inch diamond cut alloy வீல்கள் சேர்க்கப்பட்டிருக்கு. இதனால முன்னாடி இருந்ததை விட கார் பார்க்கறதுக்கு பிரமாதமா இருக்கு. மற்றபடி நான் சொன்னது போல அளவுகள் எல்லாம் அப்படியே தான் இருக்கு. இங்க நீங்க பாத்தீங்கன்னா எந்த ஒரு குறிப்பிடத்தக்க மாற்றங்களும் இருக்காது. கதவு கைப்பிடிகள் எல்லாம் அப்படியே தான் இருக்கும். எல்லாமே அதே போல் தான் உங்களுக்கு கிடைக்கும். மேலே ஒரு ஆண்டனா இருக்கு. பின்னாடி பாத்தீங்கன்னா வெளிப்படையான கீல்களை நீங்கள் பார்க்கலாம். ஸ்பேர் வீல் இங்க இருக்கு. அத்துடன் மஹிந்திரா லோகோ, போலேரோ லோகோ, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இதுல பார்க்க முடியும். இது ஒரு 7 சீட்டர் கார். அதனால இதுல உங்களுக்கு பின்னால 2 சீட் இருக்கும். மத்தபடி வெளிப்புறத்துல பெரிய அளவுல மாற்றங்கள் இருக்காது. முக்கியமான மாற்றங்கள் எல்லாம் இதோட உட்புறத்துல நடந்திருக்கின்றன. என்னென்ன மாற்றங்கள்? சரி, நாம காருக்குள்ள போய் அதை பத்தி பேசுவோம். உள்பக்கம் பாத்தீங்கன்னா லைட் பீச் கலர்ல இருக்கும். இதுல லெதரட் சீட் அப்போல்ஸ்ட்ரி ஆட் ஆன் பண்ணியிருக்கிறாங்க. இதோட ரைட் கம்ஃபர்ட்டையும் அதிகப்படுத்தி இருக்கிறதா மஹிந்திரால சொல்றாங்க. வேற என்ன இருக்குன்னு பார்த்தோம்னா இதோட டோர்ல உங்களுக்கு 1 லிட்டர் பாட்டில் ஹோல்டர்ஸ் இருக்கு.
அது மட்டுமல்லாமல் இங்க பாத்தீங்கன்னா மஹிந்திரா போலெரோலாலா முன்னாடி மாடல்ல இல்லாத ஒரு டச் ஸ்கிரீனை இப்போ சேர்த்திருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா ஒரு சி டைப் சாக்கெட்டையும் சேர்த்திருக்காங்க. ஸ்டியரிங்கிலும் சில ஸ்டியரிங் மவுண்டட் கண்ட்ரோல்களை இப்போ புதுசா கொடுத்திருக்காங்க. இதனால இந்த கார் இப்போது இன்னும் சற்று பிரீமியம் தோற்றத்துடன் இருக்கு. ஆனா இதன் கியர் லாக்க பாத்தீங்கன்னா அல்லது ஒட்டுமொத்தமா பாத்தீங்க அப்படின்னா எல்லாமே ஒன்னு போலவே இருக்கும். அதே ஃபீலாய் கொடுக்கும். மற்றபடி இதோட ஸ்கிரீனை பார்த்தீங்கன்னா இதன் மல்டி ஃபங்க்ஷன் டிஸ்பிளே இப்போ முழுசா டிஜிட்டலா இருக்கு. இதுல tyre pressure monitoring system, fuel gauge, temperature gauge, warning lights போன்ற ஃபீச்சர்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ காரின் வெளியே உள்ள இன்ஜினை பத்தி பேசுவோம். அதுக்கப்புறம் இன்னொரு காரை பத்தி பேசுவோம். அதுல என்னென்ன வித்தியாசமாக இருக்கிறதுன்னு பார்ப்போம். மத்தபடி இதோட இன்ஜினை பத்தி பேசினா முன்னாடி இருந்ததை போலவே அதே எம்ஹாக் 75 இன்ஜின் இதில் கிடைக்கும். இதில் 75 BHP power மற்றும் 210 நியூட்டன் மீட்டர் டார்க் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ அடுத்த காரை பார்ப்போம். பொலேரோ நியோவில் என்னென்ன மாற்றங்கள் கிடைக்கப் போகின்றன என்று பேசுவோம். இது இன்னொரு கார். இது bolero neo. நீங்க பாத்தீங்கன்னா இதுல சில விஷயங்கள் மாறி இருக்கிறது தெளிவா தெரியும். இன்னும் சில மாற்றங்களை பத்தி சொல்றேன். அது வெளிப்படையா தெரியாது. ஏன்னா இதுல ஒரு புதிய வேரியன்ட் சேர்க்கப்பட்டுள்ளது. முன்பு N10 வரை மட்டுமே கிடைத்தது. ஆனா இப்போ இதுல N11 வேரியன்ட்டும் கிடைக்கப் போகிறது. இதில் புதிய கலர் ஆப்ஷன்களும் உங்களுக்கு கிடைக்கப் போகின்றன. இங்கு உங்களுக்கு இரண்டு புதிய கலர் ஆப்ஷன்கள் கிடைக்கும். ஒன்று கிரே, மற்றொன்று ஜீன்ஸ் ப்ளூ. மேலும் மூன்று புதிய டூயல் டோன் கலர் ஆப்ஷன்களிலும் இந்த bolero neo இனி கிடைக்கும். இப்ப வாங்க பார்ப்போம் இந்த கார்ல என்னென்ன மாற்றங்கள் இருக்குங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். முன்னாடி உள்ள கிரில் இப்போ சுத்தமா மாறி இருக்கிறத நீங்க பார்க்கலாம். குரோம்ல சில பார்ட்ஸ் ஆட் ஆயிருக்கு. அதோட ஃப்ரண்ட்ல ஹாலோஜன் ஃபாக் லேம்ப்ஸ் ஆட் பண்ணியிருக்காங்க. ஹெட்லாம்புகளை பார்த்தோம்னா முன்னாடி இருந்த அதே ஹாலோஜன் ஹெட்லாம்ப்ஸ் தான் இதுலயும் கிடைக்கும். காரின் டைமென்ஷனை பார்த்தா அகலம், நீளம் அல்லது உயரம் எல்லாமே பார்க்கறதுக்கு ஒரே மாதிரியாகவே இருக்கும். சைடில் பார்த்தீங்கன்னா இதுல 16 inch diamond cut alloy வீல்கள் சேர்க்கப்பட்டிருக்கு. இதனால முன்னாடி இருந்ததை விட கார் பார்க்கறதுக்கு பிரமாதமா இருக்கு. மேலும் இதன் டைமென்ஷனை பத்தி பார்த்தோம்னா திரும்பவும் சொல்றேன், ரெண்டு கார்களும் அப்படியே ஒரே மாதிரியா தான் இருக்கு. அதுல எந்தவித மாற்றமும் உங்களுக்கு தெரியாது. மத்தபடி பக்கவாட்டிலிருந்து பார்த்தோம்னா கார் இப்படி தான் இருக்கும். அதோட ரியர் சைடை நீங்க பார்த்தீங்கன்னா ரியர் சைடுல பெருசா எந்த ஒரு மாற்றமும் உங்களுக்கு தெரியாது.
இது பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். பொலேரோ நியோ பேட்ஜிங் இருக்கும். ஸ்பேர் வீல பார்க்கலாம். அதோட இங்க பார்த்தால் N11 பேட்ஜிங்கும் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ ஒரு தடவை இதோட பூட்டாய் ஓபன் செய்து பார்க்கலாம். பழைய மாடல்ல எப்படி இதன் கதவு திறக்குமோ அதே போல தான் திறக்கும். இங்க பின்னாடி உங்களுக்கு 2 சீட் இருக்கும். அதோட 5 சீட் முன் பக்கத்துல இருக்கும். ஆக மொத்தத்துல 7 சீட் கொண்ட காராக இது உங்களுக்கு இருக்கும். இப்ப காருக்குள்ள உங்களுக்கு என்னென்ன சேஞ்ச் ஆயிருக்கு, காரோட உள்ள போய் அதை பத்தி பேசுவோம். முதல்ல இதோட சாவியை உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி தான் சாவி உங்களுக்கு கிடைக்கும். முன்பு இருந்த மாதிரியே தான் இதுவும் இருக்கப் போகிறது. என்ன வித்தியாசம் இருக்குன்னு காரோட உள்ள பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். லூனார் கிரே நிறத்தில் இந்த காரின் உட்புறம் இப்போது உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. சீட் அப்ஹோல்ஸ்டரி முழுவதும் லூனார் கிரே கலரில் இதுக்குள்ள செய்யப்பட்டிருக்கு. இந்த டாப் எண்ட் வேரியண்டில் உங்களுக்கு இந்த நிறம் கிடைக்கப் போகிறது. மத்தபடி இதை விட குறைந்த எந்த வேரியண்ட்டை எடுத்தாலும் அதுல மாச்சா பிரவுன் கலர் உட்புறம் இருக்கும். நீங்க முன்பு ஸ்கார்பியோவில் பார்த்தது போல, ஸ்கார்பியோ எனில் பார்த்தது போல. இதுல உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் கிடைக்கின்றன என்பதை பற்றி மேலும் சொல்கிறேன். சோ இங்க ஸ்கிரீனை பார்த்தீங்கன்னா ஸ்கிரீனை இப்போ கொஞ்சம் அப்டேட் ஆகியிருக்கு. மத்தபடி இதோட ஸ்டியரிங் பார்த்தீங்கன்னா ஸ்டியரிங் இந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். இங்க க்ரூஸ் கண்ட்ரோல் பட்டன்ஸ் மற்றும் மியூசிக் ஸ்விட்சஸ் சிலவற்றை நீங்க பார்க்க முடியும். அது மட்டுமல்லாமல் இங்க ஒரு புதிய ஆட் ஆனையும் பார்க்கலாம். இதுல உங்களுக்கு USB Type-C சாக்கெட்டும் இப்போது இந்த காரில் கிடைக்கப் போகிறது. மத்தபடி கார் முன்பு இருந்ததைப் போலத்தான் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். நீங்க இதுல ஏர்பேக்குகளை தேடுறீங்கன்னா இதுல உங்களுக்கு 2 ஏர்பேக்குகள் மட்டுமே கிடைக்கும். மத்தபடி இங்க டிரைவருக்கும் கோ டிரைவருக்கும் ஆர்ம்ரெஸ்ட் இருப்பதை நீங்கள் பார்க்கலாம். முக்கியமாக இந்த விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு காரின் உள்ளே முன் பக்கத்திலிருந்து பார்த்தால் தெரியும். காரின் பின் சீட்டுக்கு போவோம். பின் சீட்டில் பெரிய மாற்றம் எதுவும் இல்லை. ஆனால் இந்த காரில் இடம் எப்படி இருக்கப் போகிறது என்று உங்களுக்கு சொல்கிறேன். பின்னாடி சீட்டுல உட்காந்து பார்ப்போம். பின்னாடி சீட்ல நீங்க உட்காந்து பார்த்தா பெரிய மாற்றம் எல்லாம் எதுவும் உங்களுக்கு தெரிய போவதில்லை. மேலும் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைப்பதற்காக சொல்றேன். நான் 5 அடி 10 அங்குல உயரம். எனக்கு இந்த இடம் இப்படித்தான் தெரிகிறது. இங்கே ஆர்மரெஸ்ட் போன்றவையும் உங்களுக்கு கிடைக்கும். எத்தனை பேர் உட்காரலாம்னு பார்த்தா 3 பேர் தாராளமாக இங்கே உட்காரலாம். ஆக ஒட்டுமொத்தமாக இந்த காரை பத்தி எல்லா விஷயங்களையும் பார்த்துட்டோம். இப்போ காருக்கு வெளியே போய் அதோட இன்ஜினை பத்தி பேசுவோம். இதன் உள்ளேயும் அதே இன்ஜின் தான் உங்களுக்கு கிடைக்கும். அமாக் 100, இதில் 100 BHP சக்தியும் 260 நியூட்டன் மீட்டர் டார்க்கும் உங்களுக்கு கிடைக்கும். மத்தபடி இரண்டு கார்களிலும் உள்ள சஸ்பென்ஷன்களை பத்தி பேசினால் மஹிந்திரா அதை புதுப்பித்துள்ளது. அதாவது சஸ்பென்ஷன் தொடர்பாக முன்பு உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் இப்போது இருக்காது என நினைக்கிறேன். அதாவது இதை நாங்கள் இன்னும் ஓட்டி பார்க்கவில்லை, ஆனால் மஹிந்திரா அதை புதுப்பித்து விட்டதாக தெரிவித்துள்ளது. அப்போ கைஸ், இந்த ரெண்டு கார்களோட வித்தியாசங்கள் பத்தி உங்க கருத்து என்ன? கமெண்ட்ஸ்ல கண்டிப்பா சொல்லுங்க. இந்த மாற்றங்கள் போதுமானதா? கார் வாங்க நீங்க முடிவெடுக்க இது போதுமானதா என்பதையும் கமெண்ட்ஸ்ல கண்டிப்பா சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதோட டைம்ஸ் டிரைவை ஃபாலோ பண்ண மறக்காதீங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.